திருச்சிற்றம்பலம். நமசிவாயா. எந்த நேரத்தில் இந்த படத்துக்கு இந்த ஆள் டான்ஸ் போட்டானோ தெரியல. ஜானி மாஸ்டர் பற்றி தான் சொல்கிறோம். திருச்சிற்றம்பலம் படத்தில் மேகம் கருக்காதா அப்படிங்கிற பாட்டுக்கு டான்ஸ் கோரியோகிராஃப் பண்ணவர் ஜான் மா ஜானி மாஸ்டர். பெரிய ஆள். ஜெயிலருக்கு காவாலா காவாலா காவாலன்னு இந்த தமன்னா ஆடி அந்த படத்தை தூக்கி விட்டு போச்சே, அந்த பாட்டுக்கு இவர் தான் டான்ஸ் கோரியோகிராஃபர். என்ன இவர் வந்து அங்கே காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணார். ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கார். என்ன நேரத்தில் இந்த ஆளுக்கு என்ன ஏற்பட்டுச்சோ தெரியல, என்ன கிரகச்சாரமோ தெரியல, இந்த ஆளை இப்போ பிடிச்சி ஏழரை நாட்டு சனியாக ஆட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ ஆந்திராவில் இவரை எங்கே கண்டாலும் பிடிச்சி மாட்டுறதுக்கு போலீஸ் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கு. ஆல் அப்ஸ்காண்டிங். என்ன அப்படிங்கிறீங்களா? இப்போ தான் ஹேமா கமிட்டியில் வந்து கிளபோர்டெல்லாம், அந்த காலத்து கிளபோர்டெல்லாம் பெண்களை வந்து வற்புறுத்துனாங்க, நடிகைகளையெல்லாம் துன்புறுத்துனாங்க, மொலாஸ் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு இந்த ஹேமா கமிட்டியில் ஒரு ஃபைண்டிங் வந்து இப்போ தான் ஒரு பெரிய புயல் அங்கே ஏற்பட்டு அடங்கியிருக்கு. இந்த நேரத்தில் நிஜமாகவே ஹேமா கமிட்டி ஹேமா கமிட்டி தூக்கி அடிக்கிற விதத்தில் இந்த ஜானி மாஸ்டர் மேலே ஒரு ரிப்போர்ட். ஒரு நடி ஒரு மாணவி, மகாராஷ்டிராவை சேர்ந்த மாணவி, இந்த ஆள்கிட்ட வந்து டான்ஸ் மாஸ்டர் கற்றுக்கணும்னு வர்றாங்க. வந்தாங்க. நீ என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்துக்க, நான் உன்னை எங்கேயோ கொண்டு போயிடுறேன் அப்படின்னு இருந்தாலும் ஆசை வார்த்தை சொன்னார். சரி, ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டரு, ரஜினிகாந்த் படத்துக்கு இது பண்ணியிருக்காரு, விஜய் படத்துக்கு இது பண்ணியிருக்காரு, அல்லு அர்ஜுன் படத்துக்கு இது பண்ணியிருக்காரு, ஜூ இது சிரஞ்சீவி படத்துக்கெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டர் நம்மளை என்ன முன்னாடி தூக்கி விட மாட்டாரா, நம்ம முன்னுக்கு கொண்டு போய் கொண்டு போயிட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் அந்த பொண்ணும் இங்கே வந்துருச்சு. நீ எனக்கு அசிஸ்டன்ட் மாதிரி இரு, இப்போ நம்ம மும்பை போகிறோம், மும்பையில் வந்து ஒரு பெரிய டான்ஸ் ஈவெண்ட் நடக்கும்போது அந்த ஈவெண்ட்டில் நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்போ நான் மும்பை போகிறோம், நீ வா அப்படின்னு சொன்ன உடனே இந்த பொண்ணு அப்புறாவியாக நம்பி போகுது. ஏ, உன்னை நம்பி வந்த பொண்ணுக்கு நீ எப்படி நடக்கணும்? நீ அந்த பொண்ணுக்கு அப்பா ஸ்டேஜில் இருக்க, அந்த பொண்ணை போய் வற்புறுத்தி இருக்கிறான், பாலியல் வன்புறுத்து வற்புறுத்தல். அந்த பொண்ணு எப்படியோ தடுத்து தப் அன்னைக்கு ஒரு சிங்கத்துக்கிட்ட என்னைக்கு எத்தனை நாளைக்கு தாங்க அந்த ஒரு பசுமாடு தப்பிச்சுக்கிட்டே இருக்க முடியும்?
அடுத்த நாள் பாம்பேயில் இங்கே பாரு, உன்னை அழிச்சிருவேன், ஒழிச்சிருவேன், இன்னும் உயிர் வாழ முடியாது, ஆகையினால மரியாதையாக எனக்கு இணங்கிரு. அது மாத்திரமில்லை, நீ ஒரு மதத்தை சேர்ந்த பொண், நான் ஒரு மதத்தை சேர்ந்தவன், நீ எனக்கு பொண்டாட்டியாக வந்துரு, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுறான். இந்த டார்ச்சருக்கு ஜானி மாஸ்டருடைய பொண்டாட்டியும் உடந்தை. நீ என் புருஷனை கட்டிக்கிட்டா உனக்கு என்ன என்ன நோகுது, கட்டிக்கோ அப்படின்னு அவளும் வந்து வற்புறுத்துறான். பொறுக்க முடியல, போலீஸில் கம்ப்ளைண்ட். இந்த ஆள் அரசியல் கட்சியிலையும் ஒரு மெம்பர். எந்த அரசியல்? பவன் கல்யாண், ஜனசேனான்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ பவன் கல்யாண் தான் ஆந்திராவில் வந்து துணை முதலமைச்சர், முதலமைச்சருக்கு அடுத்ததில் இருக்கவர் துணை முதலமைச்சர். அவர் பார்த்தாரு, இவன் மேலே இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் எல்லாம் வருது, இவன் என் கட்சியிலேயே இல்லை, நான் அவன் கட்சியிலேருந்து கடாசிட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி போட்டார். தூக்கி போட்டவர் கட்சியிலையும் ஆதரவு இல்லை, மக்கள் மத்தியிலையும் ஆதரவு இல்லை. நீ என்னதான் ஆட்டம் போட்டு பிரமாதமாக நீ சொல்லி கொடுத்தாலும் நீ தருதலையாக இருக்கும்போது எப்படியா ஜனங்கள் உன்னை நம்புவாங்க? நமக்கே ரத்தம் கொதிக்குது. நீ உன்கிட்ட ஒரு மாணவி, குரு அப்படின்னு நினச்சி வந்த மாணவியை நீ குருஸ்தானத்திலிருந்து ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து நீ ஆதரவு தர வேணாமா? அதை விட்டு அவளை வலுக்கட்டாயமாக கற்பழிக்க முயன்றது, கற்பழித்தது. அடுத்து எங் எங்களுக்கு மனைவியாக வந்துரு, இல்லாட்டி உன்னை ஒழிச்சிருவேன் அழிச்சிருவேன்னு சொல்லி மிரட்டுறது, இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? இதுக்கு ஹேமா கமிட்டி இல்லை. இப்போ இந்த நம்ம ஆந்திரா அரசாங்கமே ஒரு க புது கமிட்டியை போட்டு இந்த ஆள்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கலாம், எப்படி வந்தால தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுல முயற்சி பண்ணி ஒரு நல்ல முடிவுக்கு வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். பார்க்கலாம், இந்த கமிட்டி எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம். தேடிக்கிட்டு இருக்காங்க, ஆந்திராவில் வலை வீசி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் நாடு கடந்து போயிட்டதாக ஒரு செய்தி வந்திருக்கு, ஒரு தகவல். இந்த ஆள் பழைய கில்லாடி, கில்லாடிக்கே வெள்ளை அடிக்கிற இந்த ஆள் நாட்டில் இல்லை, தப்பிச்சு போயிட்டா, கடல் கடந்து போயிட்டார் அப்படின்னு அங்கே பேசிக்கிறாங்க ஆந்திராவில். நம்ம காதில் வந்தது, அதை நான் சொல்லிட்டேன். அடுத்து விடாமுயற்சி, thuglife, இந்த ரெண்டு படத்தையும் ரெட் ஜெயிண்ட் வாங்கிட்டாங்க. ரெட் ஜெயிண்ட் வாங்கிட்டு இதை பொங்கலுக்கு, அதாவது தமிழகத்தினுடைய பொங்கல் திருநாள் மிக பிரமாதமாக சிறப்பாக கொண்டாடப்படும், தொடர்ச்சியாக ஒரு நாலு நாள் லீவு கிடைக்கும். அதனால் ஒரு நாள் இடைவெளி விட்டு ஒரு நாள், அதாவது ரெண்டு படம் இல்லை, ரெண்டு படத்தையும் ஒரே நாளில் வெளியிடாமல் முதல் நாள் ஒரு படத்தையும் அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு படத்தையும் வெளியிடலாம்ங்கிற முடிவில் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. நல்ல ஏற்பா நல்ல அதாவது தக் லைஃபும் பிரமாதமான படம், விடாமுயற்சியும் நல்ல படம்.
ஆக ரெண்டுக்கும் நல்ல விலை கிடைக்கும் அப்படிங்கிற எதில் தியேட்டருக்காரங்கெல்லாம் ஆர்வத்தோடு இருக்காங்க. சரி, இந்த நம்ம குட் பேட் அக்லி நம்ம தல அஜித் படம், அது எப்போ ரிலீஸு? அதையும் இவங்க தான் வாங்கியிருக்காங்க. இதை வந்து தல அஜித்துடைய பிறந்தநாள் மே மாதம் ஒன்றாந்தேதி அன்னைக்கு குட் பேட் அக்லி அந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படமும் மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அவங்களும் எதிர்பார்க்குறாங்க, மக்களும் எதிர்பார்க்குறாங்க. ஆக பொங்கலுக்கும் மே மாதத்துக்கும், அதாவது தொழிலாளர் தினம் இல்லையா, மே ஒன்றுங்கிறது தொழிலாளர் தினம் அல்லவா, அதற்கும் பிரமாதமான படங்கள் வெளியே வர இருக்கின்றது. கொண்டாடுவோம். சரி, அடுத்து சித்தார்த். சித்தார்த் நீ கல்யாணம் நடந்துருச்சு. ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் உள்ள ஒரு பழமையான கோவில், நானூறு வருஷத்துக்கு முந்தைய கோவில். அந்த வரலாறு நானூறு வருஷத்துக்கு முந்தைய கோவில் ஸ்ரீரங்கப்பட்டணம்னு சரித்திரத்திலெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். பெரிய வரலாற்று போர்கள்லாம் நடந்தது. அந்த நானூறு வருஷம் பழமையான அந்த சிவாலயத்தில் அதிதிராவ் அண்ட் சித்தார்த் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேர் வாழ்க்கையிலும் கல்யாணம் என்பது புதிதல்ல. ஏன்னா இவரும் கல்யாணம் ஏற்கனவே கல்யாணமாகி கழ கழட்டி விடப்பட்டவர், பொண்ணும் ஏற்கனவே கல்யாணமாகி கழட்டி விடப்பட்டவர். ஆக ரெண்டு பேரும் இப்போ புதுசாக ஜோடி சேர்ந்துருக்காங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். மறுபடியும் கழட்டி யாரும் கலண்டு போக விடாமல் ஒத்துமையாக இவங்களே நெ நெடுநாளும் ஒரே நல்ல மனமுத்த தம்பதிகளாக வாழணும்ட்டு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்த செய்தி என்ன, ராகவா லாரன்ஸ் அவருடைய இருபத்தஞ்சாவது படம் கில்னு ஒரு படத்தினுடைய தெலுங்கு படத்தினுடைய தமிழாக்கம், தெலுங்கு படம்னு நினைக்கிறேன், அதனுடைய தமிழாக்கம் சூப்பர் ஹிட்டாக அந்த படம். அந்த சூப்பர் ஹிட் படத்தை தமிழில் எடுக்கிறாங்க. அது வந்து தெலுங்கு கம்பெனி தான், தெலுங்கு டைரக்டர் தான். அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இவர் ஒத்துக்கொண்டிருக்காரு. அந்த படம் மிகவும் சிறப்பாக அமையுங்கிறதுனால தான் இவர் காஞ்சனா நாலு இருக்கு இல்லையா, அதை தள்ளி போட்டிருக்காரு. இந்த படம் தனக்கு நல்ல பேர் வாங்கி தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டதுனால காஞ்சனாவை தள்ளி வைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. சரி, அடுத்து மூணு I P S officers Andhra, Anjaneyulu, Gandhi Rana Tata, Vishal, அந்த மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள் பாம்பேயில் போய் ஒரு நடிகையை துன்புறுத்தி அந்த அவங்க அப்பா அம்மா பெற்றோர்களையும் மற்றவர்களையும் மிரட்டி ஆந்திராவுக்கு கூட்டிகிட்டு வந்து கொடுமைப்படுத்தியதாக ஒரு சினிமா நடிகை, பிரபல சினிமா நடிகை புகார் கொடுத்துருக்கார். அந்த புகாரின் அடிப்படையில் இந்த மூணு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ஆந்திரா அரசாங்கம். இது ஒரு நல்ல முயற்சி. அதாவது இந்த மாதிரி ஒரு புகார் வருதா, அந்த புகாருக்கு காரணமானவங்களில் மேலோட்டமாக ஒரு உண்மை இருக்கும் இல்லையா? யாரும் வந்து தன்னை வந்து கெடுத்துட்டான் வச்சுட்டான்னு சொல்லி பொய்யா சொல்ல போகிறதில்ல. அது அவங்களுக்கே கேடுங்கிறது அவங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி பொய்யா யாரும் புகார் கொடுக்க போகிறதில்ல. என்னை வந்து அவன் கெடுத்தான் வச்சான்னு யாராவது பொ பொய்யா புகார் கொடுப்பாங்க புகார் கொடுப்பாங்களா? மாட்டாங்க. ஆகையினால் இந்த அடிப்படையில் அந்த மூணு பேரையும் அந்த மூணு ஐபிஎஸ் அதிகாரிகளும் சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு இதற்கு ஒரு நடிகை தான் காரணம். அந்த நடிகையை இவர்கள் மிரட்டி எல்லாம் செஞ்சுருக்காங்க. எல்லா விதமான மிரட்டலும் நடந்திருக்கு. இதுக்கு வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஒரு தலைவரும் உதவியாக இருந்தாருங்கிறது தான் இதில் ஹைலைட்டு. அதனால தான் அந்த ஒய்எஸ்ஆர் பார்ட்டியை இப்போ ஆந்திராவில் தூக்கி அடிச்சிட்டாங்க. ஜனங்கள் தூக்கி அடிச்சுட்டு இப்போ நாய் நாய்க்கிற நாயுடுவை கொண்டாந்துருக்காங்க. நம்ம என்டிஆருடைய மருமகனை கொண்டாந்துருக்காங்க. இன்னொரு செய்தி, இந்த ஓணம் பண்டிகையை ஒட்டி உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு விருந்து கொடுத்தார். அந்த விருந்தில் நம்ம அட்லி கலந்துக்கிட்டார். ரெண்டு பேரும் கலந்து பேசினாங்க. சல்மான் கான் படத்தில் உலகநாயகன் நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார், கன்ஃபர்ம் ஆச்சு, டேட் தான் நீ சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர்ஜிதமான மாதிரி ஒரு ஊர்ஜிதமாகிற மாதிரியே ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க பல ஊடகங்களில். அந்த மாதிரி தப்பு, அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. இவர் விருந்தும் கொடுக்கவும் இல்லை, அவர் வரவும் இல்லை. அந்த மாதிரி இப்போ பேச்சுக்கே இடம் இல்லை. என்னமோ தெரியல, இந்த சில நாட்களாக சல்மான்கான் கமல்ஹாசனை இணைத்து செய்திகள், அந்த அட்லி மூவரையும் இணைத்து செய்திகள் வந்து ஊடகத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து உலகநாயகன் தரப்பினர் கடுமையாக மறுத்திருக்கிறார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.